Hi friends, welcome to Sri Rengas Kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி டேஸ்டியான காளான் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுட்டேன். நெய் சூடானதும் ஹோல் ஸ்பைசஸை இதோடு சேர்த்துக்கலாம். ஹோல்சஸ் பொரிஞ்சு வந்தோடனே 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி இதோடு சேர்த்துட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வணங்கி இந்த மாதிரி கலர் மாதிரி வரணும். 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கிறேன். 2 தக்காளியை பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து வணங்கும் போது சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இதோட 2 பச்சை மிளகாயும் சேர்த்து விட்டுக்கோங்க. தயிர் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தயிரோடு சேர்ந்து இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விடுங்க. புதினா கொத்தமல்லி இலையை நல்லா வாஷ் பண்ணி ஒரு கைப்பிடி சேர்த்துட்டேன். அதையும் நல்லா கலந்து விடுங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. மசாலாவோட பச்சை வாடை போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு பாக்கெட் காளானை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காளான்லேயும் மசாலா சேரணும். நல்லா வதக்கிக்கோங்க. நான் அரைப்படி துளசி அரிசியை நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். தண்ணியை வடிச்சிட்டு இதோடு சேர்த்துக்கலாம். அரிசி காளான் எல்லாம் ஒன்றா கலந்து விடுங்க. 1க்கு 2 தண்ணியை ஊற்றிக்கலாம். உப்பை செக் பண்ணிவிட்டு உப்பு தேவையாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க.
குக்கரில் மூடி போட்டு 2 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய காளான் பிரியாணி உதிரி உதிரியாக ரெடி ஆகிடுச்சி. இது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய காளான் பிரியாணி டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.